6ஆம் தேதி நான் ஊருக்கு போறதா சொல்லியிருந்தேன்ல, அன்னைக்கு என்னால ஊருக்கு போக முடியல அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னு எங்க வீட்டுல கால் பண்ணியிருந்திருக்காங்க. நான் இன்கமிங்கை கட் பண்ணி வச்சிருந்ததுனால அவங்க போனை அட்டன் பண்ண முடியல. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் வந்து போட்டு விட்டுருந்தாங்க. அதுல என் அண்ணன் தான் பேசியிருந்தாரு. அந்த வாய்ஸ் மெசேஜுக்கு நான் ரிப்ளை பண்ணினேன். என்னால இப்ப வர முடியல, என் பையனுக்கு உடம்பு சரியில்லைன்றத ரொம்ப வேதனைப்பட்டு அழுது. ஏன்னா நம்ம வந்து போன்ல பேசுறப்ப அவங்க வந்து கேட்கவே விரும்ப மாட்டேங்கிறாங்க. நம்ம என்ன சொல்ல வரோம்னு அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆனா வாய்ஸ் மெசேஜ் வந்து நம்ம கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் பேசிக்கலாம். அது மாதிரி தான் நான் வந்து என்ன நினைச்சேனோ அதெல்லாம் பேசினேன். பையனுக்கு உடம்பு சரியில்லை, நான் இதுக்கு பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படியெல்லாம் நான் ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னேன். அதுக்கு வந்து அவங்க ரிப்ளை என்ன கொடுத்துருக்காங்க தெரியுமா? என் அண்ணன் வாய்ஸ்ல என்ன ரிப்ளை கொடுத்துருக்காங்கன்னா, உன்னாலையும் உன்னோட பிள்ளைங்களாலையும் என் குடும்பத்துக்கு என்னைக்குமே நிம்மதி இல்லாம தான் போகுது. என் ஜாதகத்திலேயே போட்டிருக்கு, உனக்கு அடுத்து பிறந்தவங்களோட பிள்ளைங்களால உனக்கு என்னைக்குமே வந்து கஷ்ட காலம்தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது எதுல கை வச்சாலும் எனக்கு விளங்க மாட்டேங்குது, எல்லாம் உன்னோட பிள்ளைங்களாலதான், அதுங்க இருக்கிறது ஒண்ணுதான் இல்லாததும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது வந்து என்னால தாங்கிக்கவே முடியல. என்னை வந்து என்ன வேணும்னாலும் சொல்லலாம், சரி நான் அசிங்கப்படுத்திட்டேன், என்னை வந்து அவங்க உரிமை இருக்கு, என்ன வேணாலும் சொல்லலாம், பிள்ளைங்க மேலேயும் அவங்களுக்கு உரிமை தான் இருக்கு. ஆனா பிள்ளைங்களை அப்படி சொல்றது ரொம்பவே தப்பு. அதனால என்ன பண்ணேன்னா, நான் ரொம்ப கோவமா அடுத்த ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புனேன். அதுல வந்து, என் பிள்ளைங்க பிறந்துதான் உன்னோட நேரம் சரியில்லாம போயிருச்சா, எனக்கு கூட தான் இங்க உடம்பு சரியில்லாம இருக்கு, அதுக்கு நீங்க தான் காரணம்னு நான் சொன்னா உங்களால அதை ஏத்துக்க முடியுமா? அது என்ன லாஜிக்னு நீங்க யோசிப்பீங்கல்ல. எதுக்காகவும் நான் இனி ஊருக்கு வரமாட்டேன், நான் கண்டிப்பா வந்து சைன் பண்ணி தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கோவமா ஒரு வாய்ஸ் மெசேஜை ரொம்ப அழுதுட்டே சத்தமா சொல்லி அனுப்பி விட்டேங்க. நீ வந்து சைன் போடல அவ்வளவுதான், என்ன நடக்கும்னே தெரியாது அப்படின்னு அவங்க ரிட்டர்ன் அனுப்புனாங்க. நான் அதுக்கு எந்த ரிப்ளைவும் பண்ணல. அவ்வளவுதான், இதுதான் நடந்தது. நீங்க கூட நினைக்கலாம், அவ்வளவு தூரம் அவங்க பேசுனாங்க, இன்னும் கொஞ்சம் நீ இறங்கி பேசியிருந்தா கூட உனக்கு ஏதாவது நல்லது பண்ணியிருப்பாங்க, நீ இவ்வளவு கஷ்டப்படுற, எதுக்கு நீ கோவப்பட்ட அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். பிள்ளைங்களை வந்து சாபம் விடுறது, அதுங்களுக்கு ஏதாவது கெட்டது நடக்கணும்னு சொல்றது யாராவது ஏத்துக்க முடியுமா? அந்த மாதிரிதான் அவங்க பண்ணிட்டாங்க. அது என்னால தாங்கிக்க முடியல. எனக்கு ரொம்ப அழுகையும் கோவமும் வந்தது. அதனாலதான் நான் அப்படி பேசிட்டேன். தப்பா தோணல, அதனாலதான் அப்படி பேசிட்டேன். ஜாதகம்லாம் அவங்க வந்து பார்க்கவே மாட்டாங்க. ஜாதகம் அந்த விஷயத்துல எல்லாம் நம்பிக்கை இல்லாம தான் இருப்பாங்க. எங்க அப்பாலாம் எப்பவுமே அதை பெருசா எடுத்துக்கவும் மாட்டாரு, நம்பவும் மாட்டாரு. ஆனா என்னன்னு தெரியல, என் அண்ணன் வந்து அந்த மாதிரி சொன்னாரு. இப்போ ஒருவேளை அவங்க மாறிட்டாங்களா என்னன்னு தெரியல. அந்த சொத்தை வந்து அவங்க விற்க போறாங்கன்னு நினைக்கிறேன். அதனாலதான் வந்து அந்த சைன் வந்து வில்லங்கம் இல்லாம இருக்கிறதுக்காக அந்த அந்த சைன் வந்து அவங்க கேட்டாங்க. ஆனா என்னால போக முடியாது, இல்லை போடக்கூடாது அப்படின்றதெல்லாம் இல்லை. போக முடியாத சூழ்நிலை, அடம் பிடிச்சு நான் போகக்கூடாது, இல்லை சைன் போடக்கூடாது அப்படின்ற நினப்புல நான் இல்லை. ஏன்னா நானும் போய் எப்படியாவது போட்டுட்டு வந்துடலான்னு தான் நினைச்சேன். ஆனா எனக்கு நேரம் இந்த மாதிரி பையனுக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, அதனாலதான் போகல. இப்போ வந்து நிஜமாவே வந்து நான் போகக்கூடாதுன்றத நான் ஏன் கோபமா நான் முடிவு எடுத்தேன் அப்படின்னா, என் பிள்ளைங்களை வந்து இப்படி சபிச்சு பேசுனதுனால எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. அதனாலதான் எனக்கு இப்ப போக பிடிக்கல. ஆனா போவேன், ஒரு நாள் போவேன், அது எனக்கு நேரம் அமைஞ்சா. ஏன்னா அவங்க விட மாட்டாங்க. ஒருவேளை அவங்களுக்கு அது தேவைன்றதுனால மறுபடியும் ஒருவேளை கேட்கலாம், ஒருவேளை போய் போட்டுட்டு வந்துடலாமே, இது எதுக்கு ஒரு தொல்லை, என் பிள்ளைங்களுக்கு என்னைக்கு இருந்தாலும் இது ஒரு சாபமா பாவமா தான் அந்த பணம் அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா கூட வந்து சேரும். ஏன்னா அவங்க யாரும் வந்து சந்தோஷமா அதை செய்ய மாட்டாங்க, அது கன்ஃபார்மா தெரியும். ஏன்னா ஏற்கனவே நான் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டேன். என் பிள்ளைங்க இவ்வளோ காலம் தனியா எவ்வளவோ பேலன்ஸ் பண்ணிட்டாங்க. பெரிய பையன் வளர்ந்து எல்லாத்தையும் பார்த்துக்கட்டும். இப்போதைக்கு கோபமா இருக்கேன். ஆனா ஒரு 10 நாள் கழிச்சு சரி ஓகேன்னு நார்மல் ஆவேன். ஏன்னா அவங்கள நான் எப்பவும் தேடினதுனால எனக்கு இப்போதைக்கு ஊருக்கு போக முடியாது, இதுதான் முடிவு. அவங்க மறுபடியும் எனக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் தான் போட முடியும். நான் இன்கமிங் ஆஃப் பண்ணி தான் வச்சிருக்கேன். அப்போ ஏதாவது சொன்னாங்கன்னா கூட இப்ப என்னால வர முடியாது, இன்னும் ஒரு மாசம் போகட்டும் அப்படின்னு தான் சொல்லணும்னு இருக்கேன். கோவப்படுவாங்க, ஆனா வேற வழி இல்லை. பையனை வந்து நான் பாத்துக்கணும், அவனை விட்டுட்டு என்னால போக முடியாது. முன்னால கூட நான் சரி போயிட்டு வந்துடலாம் பையனை விட்டுட்டு அப்படின்னு நினைச்சேன். ஆனா இப்ப அந்த சூழ்நிலை இல்லை. நீங்க அங்க ஊருக்கு போகக்கூடாதுன்றதுனாலதான் உங்களுக்கு வந்து இப்படி ஒரு பிரச்சனையை கடவுள் கொடுத்துருப்பாரு போல அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. அது என்னவோ தெரியல, அது ஒரு வேளை உண்மையா கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். இப்பெல்லாம் வந்து வார்த்தைகளை வந்து யார் வேணும்னாலும் எப்படி வேணும்னாலும் பேசிடுறாங்க, யோசிக்க மாட்டேங்கிறாங்க. இன்னொருத்தருக்கு அது வலிக்குமா வலிக்காதா, எதுக்காக இப்படி பேசுறோன்றத ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டேங்கிறாங்க. உங்கள யாராவது நினைக்கலாம், நீ அவங்களுக்கு பண்ண துரோகத்தை விடவா அவங்க பேசுனது உனக்கு பெருசா வலிக்க போகுது அப்படின்னு. அதான் சொல்றேனே, என்ன பேசலாம், என்ன என் பையன் வந்து அவங்கள பார்க்கவும் இல்லை பேசவும் இல்லை, நானே போய் நாளைக்கு கூட்டிட்டு போய் இன்ட்ரடியூஸ் தான் பண்ணி வைக்கணும். அந்த மாதிரி இருக்கிறப்போ இங்க இருக்கிற ஒரு பையனால அங்க இருக்கிற ஒருத்தருக்கு வந்து பிரச்சனை வருது அப்படின்றது வந்து ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம் என்னை பொறுத்த வரைக்கும். அவங்க எப்படி சொல்லி வராங்கன்னா, நீயா கல்யாணம் பண்ணல, யாரு நேரம் நல்ல நேரம் எதுவுமே பார்க்கல, உன் இஷ்டத்துக்கு வந்து எல்லாமே பண்ண, ஜாதகம் இதெல்லாம் எதுவுமே பார்க்கல, அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு கஷ்டம், உனக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டம்ன்ற மாதிரி மீன் பண்ணாங்க. அதை வந்து பாசமா எதுவும் சொல்லல, அது வேற மாதிரி கோவமா சொன்னாங்க. எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை. லாஸ்டா என்னோட அண்ணன் பேசின அந்த ஆடியோவை நான் கட் பண்ணி போட்டிருந்தேன்ல, ஒரு கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. அது வந்து விதிமுறைக்கு உட்பட்டது கிடையாது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் இன்னைக்கு வந்து அவங்க பேசின ஆடியோவை நான் வந்து போடலை. என்னோட வீடியோவில் ஸ்டார்டிங்ல ஒரு ஆடு வரும். ஒருவேளை ஸ்டார்டிங்ல வரலைன்னா எண்டில் கண்டிப்பாக வரும். எண்டில் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்ததுன்னா அதை தயவு செஞ்சு பாருங்க. அது கொஞ்சம் லாங்காக இருக்கும். அதாவது ஒரு நிமிஷம் இல்லைன்னா 1.5 நிமிஷத்துக்கு கூட வரும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களால் முடிஞ்சதுன்னா அட்வர்டைஸ்மெண்ட்டை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எனக்கு இருந்ததுனால தான் இந்த வாரம் ஃபுல்லா ஒரே சோகமயமா வீடியோ போட மாதிரி ஆயிருச்சு. நெக்ஸ்ட் வீக் எல்லாமே நல்லபடியா நடக்கணும். இந்த சனிக்கிழமையோட எல்லாமே முடிஞ்சிடணும். அடுத்த வாரம் எனக்கு நல்லதாவே எல்லாம் நடக்கணும்னு நானும் நினைச்சுக்கிறேன். உங்களுக்கும் எல்லாருக்குமே நல்லதே நடக்கணும் அப்படின்றத நான் எப்பவுமே வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.